நீங்கள் ஸ்மோக் பண்ணால் மட்டும்தான் புற்றுநோய் வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஸ்மோக் பண்ணனாலும் உங்கள் கூட உள்ளவங்க ஸ்மோக் பண்ணும்போது அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் சேர்ந்தாங்க கேன்சர் வரும். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஆகாஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாசிவ் ஸ்மோக்கிங். பாசிவ் ஸ்மோக்கிங்னா என்னன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம புகை பிடிக்காம இருந்தாலும் நம்ம கூட உள்ளவங்க புகை பிடிக்கும் போது நம்ம அதை இன்ஹேல் பண்ணுறோம்ல, அதுதான் பாசிவ் ஸ்மோக்கர். WHO 2023-ல் ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வின்படி 1.2 பில்லியன் பேர் வந்து பாசிவ் ஸ்மோக்கிங்னால இறந்து போயிருக்காங்க. ஒருத்தவங்க ஸ்மோக் பண்ணுறாங்க, அவங்களும் நீங்கள் கூட நிற்கிறீங்க, அவங்க எக்ஸல் பண்ணுறாங்க, நீங்கள் அதை இன்ஹேல் பண்ணுறீங்க. அந்த புகையில உள்ள நச்சுக்களான நிக்கோட்டின், கார்பன் மோனாக்சைடு, கார்சினோஜன் எல்லாத்தையுமே நீங்க தாங்க அதை உள்ளார இழுத்துக்கிறீங்க. இது மூலமா உங்களுக்கு கேன்சர் வர கூட வாய்ப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம ஸ்மோக் பண்றவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவு வருது, நுரையீரல் தொற்று அதிகமாக வரதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. கர்ப்பிணி பெண்களா இருந்தீங்கன்னா உங்க கருவில் உள்ள குழந்தைங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகி அதனால நிறைய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருதய நோய் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து 25-30% அதிகரிக்குது. அது இல்லாம அவங்களுக்கு நுரையீரல் தொற்று, மன அழுத்தம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம வீட்டில் குழந்தைங்க வாழ்ற இடத்துல, பெரியவங்க வாழ்ற இடத்துல, நம்மளோட லவ்டு ஒன்ஸ் இருக்கிற இடத்துல சிகரெட் குடிக்கிறத தவிர்த்துக்கங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அதிகமாக ஸ்மோக் பண்ணிட்டே இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.